இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா இஸ்காரியோத்து, யூதாசு அல்ல மற்றவர், அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோம் என்பது உண்மை என்றால், நாம் உண்மையிலேயே ஆண்டவரை எனக்கு பிடிக்கும் என்று சொல்லுகிறோம் என்றால், அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். மோயிசன் வழியாக ஆண்டவர் நமக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தார். அந்த பத்து கட்டளைகளையும் திரு அருள் சாதனத்தை பெறுவதற்காக நாம் மனப்பாடம் செய்திருப்போம், படித்திருப்போம்.
அன்பிற்குரியவர்களே, மனப்பாடம் செய்து கட்டளைகளை ஒப்பித்திருக்கலாம். அதன் வழியாய் நாம் திரு அருள் சாதனங்களை எல்லாம் பெற்றிருக்கலாம். ஆனால் இவே இவற்றையெல்லாம் விட முக்கியமானது அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். எது பாவம், எது தவறு? ஆண்டவருடைய கட்டளையை மீறுவது பாவம். ஆண்டவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது தவறு. தொடக்க நூலிலே பார்க்கிறோம், ஆண்டவர் ஆதாம் ஏவாள் மனிதரை படைத்து அந்த ஏதேன் தோட்டத்திலே விட்டு விடுகிறார். அந்த தோட்டத்தின் எல்லா கனிகளையும் அவர்கள் உட்கொள்வதற்கான அனுமதியை கொடுத்தார். ஒரே ஒரு மரத்தின் கனிகளை உட்கொள்ளாதீர்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் அந்த மரத்தின் கனியை உண்டார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இந்த கனியை உண்டதனால் ஆண்டவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது ஒரு பெரிய குற்றமா? ஒரு கனி காணாமல் போய்விட்டது, குறைந்து விட்டது, அது குற்றமா? அது குற்றமல்ல. மாறாக ஆண்டவர் எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதை செய்தார்கள். எதை செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதை செய்யவில்லை. ஆண்டவருடைய கட்டளையை மீறினார்கள். ஆண்டவருக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. எனவே இங்கே பாவம் வருகிறது. அதற்காகத்தான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஆண்டவருடைய கட்டளையை மீறுவதனால் ஆண்டவருக்கு ஒன்றும் குறைபட போவதில்லை. ஆனால் நாம் அங்கே ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை அவமரியாதை செய்கிறோம். அவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம். நாம் அவரை அன்பு செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாம் அவருக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அது தவறு, அது பாவம். என் அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில நாம் ஆண்டவருடைய கட்டளைக்கு எதிராய் வாழ்ந்திருக்கலாம். நீங்கள் குற்ற உணர்ச்சியோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாவீது அரசரை போல, பேதுருவை போல, ஊதாரி மைந்தனை போல நாம் மனம் மாறியவர்களாய் ஆண்டவரிடத்தில் வருகிற பொழுது அவர் நம்மை முழுமையாக மன்னிப்பார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே என்று சொல்லி நம்மை அப்படியே அரவணைத்து கொண்டாடக்கூடியவர் நம்ம ஆண்டவர். நம்முடைய மனமாற்றத்தை கொண்டாடும் ஆண்டவர் நம்மை மன்னித்து நம்மை புது படைப்பாக மாற்றுகிறார். எனவே எந்த குற்ற உணர்ச்சிக்கும் நீங்கள் இடம் கொடாமல் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்த எல்லா தவறுகளையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு நல்ல ஒரு ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாய் மன்னிப்பை பெற்று உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இனி வரக்கூடிய நாட்களிலே அவருடைய கட்டளைகளை கடைபிடிங்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்காக ஒரு நபர் வருகிறார். அவர் சொல்லுகிறார், நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன், உம்மை பின்பற்ற வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுவார், உமக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. அந்த நபருக்கு ஏராளமான சொத்து இருந்தது, அந்த சொத்தை விற்று நீ ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வா என்று சொல்லுவார். அவர் முகவாட்டத்தோடு திரும்பி சென்று விடுவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் பல நேரங்களில் அப்படிதான் நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கிறேன், ஆனால் நமக்கு பல குறைபாடுகள் இருக்கின்றன. ஒருவேளை ஒரு குறை இருக்கலாம். நாம் ஏழைகளுக்கு இறங்குகிறோமா? ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதா நம்முடைய பணமும் நம்முடைய படிப்பும் நம்முடைய திறமையும் நம்முடைய வாய்ப்புகளும் நம்முடைய வசதிகளும் நம்முடைய பெயரும் நம்முடைய புகழும்? ஏழை எளிய பிள்ளைகளை பார்க்கிற பொழுது நாம் எரிந்து எரிந்து விழுகிறோம், கடுகடுப்போடு இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் எத்தனை ஜெபம் செய்தாலும் எத்தனை முறை கோவிலுக்கு சென்றாலும் நான் ஆண்டவரை அன்பு செய்கிறேன் என்று சொல்வது போலியானது. எனவே ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் உண்மையாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவே சொல்லித் தருகிறார், தூய ஆவியானவர் நமக்கு ஒவ்வொரு நேரமும் கற்றுக் கொடுப்பார். அவர் நமக்கு நல்லதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார். எது நல்லது எது கெட்டது என்பதை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் தூய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? தூய ஆவியானவருக்கு செவி கொடுக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே தூய ஆவியானவர் அனைத்தையும் நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே பேராசை கொண்டு போலியானவற்றை கண்டு ஏமாந்து போய்விடாதீர்கள். தூய ஆவியானவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய பா பாடத்தை உணர்ந்து உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கட்டளையை கடைபிடியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், உங்களோடு இருப்பவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஆண்டவருடைய அன்பு அளப்பரியது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மிகப்பெரியது. அது எந்நாளும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அவர் உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அனைத்தையும் எங்களுக்கு கற்றுத் தருபவரே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் ஆசிரியரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய கட்டளைகளை அறிந்து அதை கடைபிடிக்கும்படியாக, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவரே, நாங்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் நீதிக்கும் துணிவோடு குரல் கொடுக்கும்படியான அருளை ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே ஆண்டவரே உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிப்போம். ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள சுகம் பெறும்படியாய் ஆசீர்வதித்தருளும். உம்மையே நம்பி இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் பார்த்துக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு குடும்பத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களை ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த பிள்ளைகளுடைய வாழ்வை குறித்து கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு நீர் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ படிப்பிற்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியத்தையும் கொடுத்து எங்கள் நாட்டை எங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நீர்தாமே நல்ல மழையை கொடுத்து மக்களின் மனமும் இந்த பூமியும் குளிரச் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்று தருவதாய் சொல்லி இருக்கிறீரே. இதோ நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தருவீராக. நீரே எங்களை வழிநடத்துவீராக. நீரே எங்களை பாதுகாப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களுடைய உடனிருப்பு எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. இந்த வேளையில நாங்கள் எதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம், என்ன வேண்டுதலை வைத்திருக்கிறோம் என்பதெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதித்து எங்களை நீரே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.